இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதம் முப்பத்து ஒன்பது ஏழிலே நீரே என் நம்பிக்கை, நாற்பது நான்கிலே கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீதிமொழிகள் மூன்று ஐந்திலே நாம் வாசிக்கிறோம், உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரை நம்பு. நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஆறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியா பதினேழு ஏழிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் மேல் தன் நம்பிக்கையை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படிக்கு என்று நாம் வாசிக்க முடியும். நாகூம் ஒன்று ஏழு சொல்லுகிறது, கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்திலே நாம் வாசிக்கிறோம், நான் நம்புகிறது அவராலே வரும் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் நம்புகிறது கர்த்தரால் வரும் என்று வார்த்தைகள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை ரோமாபுரியார்கள் நிருபம் நான்காம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அவனது நூறாவது வயதிலே ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவன் சுதந்திரித்துக் கொண்டான். வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை நம்பி பொறுமையோடே காத்திருந்தான். கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு முழு நிச்சயமாய் அவரை நம்பி விசுவாசித்தான். ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். ஒரு ஈசாக்கை பெற்றுக்கொண்டான் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் நம்புகிறது இயேசு கிறிஸ்துவாலே வரும் என்று வசனம் சொல்லுகிறது. அவரையே நம்பி அவரையே சார்ந்து காணப்படுவோம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நம்புகிற காரியத்திலே உங்களுக்கு பலத்த அற்புதங்களை செய்து உங்களை பலமாய் ஆசீர்வதித்து இந்த நாளிலும் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம்.
வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உன் நம்பிக்கைவீண்போகாது என்ற வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை யாரெல்லாம் நம்பி நோக்கி பார்க்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களையும் பலத்த அதிசயங்களையும் செய்வீராக. ஆண்டவருடைய நாமம் உம்முடைய ஜனங்களுக்குள்ளே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.